அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது. தயவு செய்து அதை எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி எப்படியாவது வரும். நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து நல்லது நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு திரும்பி வரும். இந்த சிம்பிள் ஃபேக்டை புரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி சயின்ஸ் நிறையா பேசலாம், but bottom line is this. ஒன்று. ரெண்டாவது, கிரட்ஜ். யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளை ஏதோ சொல்லிட்டாங்கன்னா அவங்க மேலே நம்ம கடுப்பாகவே இருக்கிறோம் இல்லையா, ஒரு கோவமாவோ ஒரு வெஞ்சன்ஸ், அவங்க மேலே ஒரு வெறுப்பாகவே இருக்கிற ஒரு தருணம். ஏதோ ஒரு விஷயம் எப்போவோ நடந்திருக்கும். அதனால இன்னைக்கு உங்கள் உடம்புல உங்கள் மனசில் அவங்களுக்கு இடம் கொடுத்து உங்கள் நேரத்தை நீங்கள் வீணாக்குறீங்க.
மனதில் தெளிவிருப்பதும் உடலில் பலமிருப்பதுமே ஒரு வெற்றியாளனின் மிக முக்கிய தகுதிகளாகும். இந்த இரண்டையும் எவன் மறக்கவில்லையோ அவன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பான்.
சந்தோஷம் வாழ்க்கையில் வந்துச்சுன்னா அடுத்து ஒரு கஷ்டம் வரும். கஷ்டம்னு சொல்கிறதுல ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு ஜோன் வரும், சோகம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சோகம் வந்துச்சுன்னா அடுத்த கட்டம் ஒரு பெரிய சந்தோஷம் வரப்போகுது. இதுதான் உண்மை. இது நிறைய பேருக்கு புரியறதில்லை. சந்தோஷம் வந்தால் கொண்டாடுறாங்க, ஏதாவது ஒரு சோகம் நடந்துச்சுன்னா புலம்பி தள்ளிடுறாங்க. சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, ரெண்டுத்தையும் ஒரு மூணாவது மனுஷனா தள்ளி நின்று நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் நீங்கள் அதை கொண்டாடுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, பட் உங்களை பாதிக்க விட மாட்டீங்க. அதே மாதிரி துக்கம் சோகம் வந்தாலும் அதையும் உங்களை பாதிக்க விட மாட்டீங்க. ஸோ the point is, வாழ்க்கைனா மேலே போனால் கீழே வந்து தான் ஆகணும், கீழே போனால் திருப்பி மேலே வந்து தான் ஆகணும். இது புரிஞ்சுன்னா முழு வாழ்க்கையை நீங்கள் அழகாக கொண்டு போயிருவீங்க. இந்த புரிதல் இல்லாதனால தான் கஷ்டங்கள், அழுகை, போராட்டங்கள், சண்டைகள், அடுத்தவங்க மேலே பொறாமை எல்லாமே. கண்டிப்பாக இது புரிஞ்சுன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இந்த பதிவுக்கு அப்புறம் உடனே மாறும் நான் நம்புகிறேன்.
சில வேளைகளில் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். நீங்கள் மீண்டு எழ முடியாத அளவுக்கு அது அழுத்தம் தரும். ஆனால் எந்த மனிதன் அக்கஷ்ட காலத்திலும் தனது மனபலத்தை இழக்காது போராடுகிறானோ அவனே மேன்மையான ஒரு வெற்றியை அடைந்து கொள்கிறான்.